தலைவர் தளபதி அவர்கள் வர இருக்கிறார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சாலையெல்லாம் கேர்ஃபுல்லாக எல்லாம் சேர்ந்து பார்த்துக்கணும். கூட்டம் நிறையா இருக்குல்ல, பப்ளிக் மட்டும் எதுவும் இதுவாயிராம பார்த்து.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்கள் ஆகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நாகைப்பட்டினம் திருவாரூர் பார்த்தீங்கன்னா ஒரு புயலோட எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. காரணம் என்னென்னா, நம்ம தலைவர் தளபதி அவர்கள் புயலாக பார்த்தீங்கன்னா அங்கே போக போகிறாரு. ஸோ உங்களுக்கு திருச்சியில் நடந்த சம்பவம் என்னன்னு தெரியும். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு இடத்துல இருபத்தி மூணு நிபந்தனைகள் திருச்சியில். அதுக்கப்புறம் அவர் போன இடம் அதாவது தெரியும், ரெண்டு மூணு இடம் பாயிண்ட் பண்ணியிருந்தாங்க. அவரால் எல்லா இடத்துக்கும் போக முடியல. பெரம்பலூர் மட்டும் பெண்டிங்காக இருந்தது. ஸோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு இருபத்தொன்று கண்டிஷன்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. இப்போது நாகை மாவட்டம் போகிறாரு, இருபத்தஞ்சு கண்டிஷன்ஸ் எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு கண்டிஷன் ஏறி இருக்குது. எல்லா கண்டிஷனும் மாறாத ஒரே டைலாக் என்னென்னா, ஏதாவது ஒரு விஷயம் அங்கே நடந்தது, இந்த பிரச்சாரப்போ ஏதாவது ஒரு விஷயம் நடந்ததுன்னா இமீடியட்டாக தலைவர் பேசுகிறத Cut பண்ணுருவோம், அதாவது பிரச்சாரத்தை முடக்கிடுவோம், ரத்து செஞ்சுருவோம், நீங்கள் திரும்பி போகலான்னு சொல்லி இருக்கிற பாயிண்ட் மட்டும் ஒரு முக்கியமான பாயிண்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ அது நமக்கு இருக்கிற விஷயம்தான். அதுக்கப்புறம் ஆன்லைனில் சில ப விஷயங்கள் பார்த்தேன். இந்த அந்த வீடியோ பார்த்து முடிச்சோன்னா அந்த வீடியோ கண்டிப்பாக பண்ணுறேன் நான். காரணம் என்னென்னா, இன்ஃப்ளூயன்சர்ஸ் வச்சு இதுக்கு முன்னாடி வீடியோலாம் நான் சொன்னேன். அப்போது நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தீங்க. திமுகவில் இருக்கிற நிறைய உடன்பிறப்புகள் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஆதாரம் இருக்கா, ரீல்ஸ்லாம் எப்படி போடுவாங்கன்னு சொல்லி ஆதாரம் இருந்தால் பேசுன்ட்டு. இதோ கொண்டு வந்திருக்கேன்ல, ஆதாரத்தோடு வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முப்பெரும் விழா முடிஞ்சோன்னா பார்த்தீங்கன்னா ஒரு இமேஜ் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க, வைரல் ஆக்குறாங்க. அதாவது ஒரு குழந்தை பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்டு இருக்கு, ஒரு குழந்தை கையை காட்டி சிரிக்கிற க்யூட்டாக சிரிக்கிற ஒரு ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் ஷேர் ஆகுது. அது கேப்ஷன் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா, பார்த்தீங்களாடா திமுகவில் இருக்கிற தலைமுறையை பார்த்தீங்களா, அந்த குழந்தை முகத்தில் இருக்கிற சந்தோஷம் பார்த்தீங்களா, அந்த பொண்ணோட சிரிப்பை பார்த்தீங்களான்ட்டு. ஸோ ஒரு விஷயத்தை தெரியப்படுத்துகிறேன், குழந்தைங்களுக்கு மழைனா ரொம்ப பிடிக்கும். அங்கே மழை தூறல் பெய்யுது, சைடில் பார்த்தீங்கன்னா லைட்ஸ் எல்லாம் இருக்குது. அப்போ அதை தூக்கும்போது நிறைய பேர் அங்கே ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கிறாங்க, குழந்தைய சிரிப்பேற்றுறாங்க. அந்த குழந்தை சிரிக்குது அந்த நேரத்தில். அதாவது இப்போ உங்க எப்படி காட்டுறாங்கன்னா, மேலே முதலமைச்சரோ இல்லை துணை யார் பேசுகிறாங்கன்னு நமக்கு தெரியல, யாரோ ஒருத்தர் திமுக நிர்வாகிங்க பேசுகிறாங்க, குழந்தை அதை என்ஜாய் பண்ணுற மாதிரி அதை பார்த்தீங்கன்னா சர்க்குலேட் பண்ணுறாங்க. அந்த குழந்தை மழையில் என்ஜாய் பண்ணுது. அந்த குழந்தை கழுத்தில் பார்த்தீங்கன்னா திமுக அவங்களோட துண்டு போட்டிருக்காங்க. அதே துண்டு எடுத்துகிட்டு வந்து வேற கட்சி துண்டை போட்டாலும் அந்த குழந்தை சிரிக்க தான் செய்யும். ஆனால் அங்கே இருந்த கிளைமேட் அந்த மாதிரி மழை பெய்து அந்த குழந்தை என்ஜாய் பண்ணியிருக்கு. குழந்தைக்கு என்னங்கன்னு தெரியும். அதை வச்சு அரசியல் பண்ணுறாங்கன்னு யோசிச்சு பாருங்க. ஸோ இப்போ இன்னும் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். திருச்சியில் பார்த்துருப்பீங்க, நான் போன வீடியோலேயே போட்டிருந்தேன், நிறைய தாய்மார்களோட முகத்தெல்லாம் காமிச்சிருந்தேன். அந்த இடத்துல நம்ம பார்த்தீங்கன்னா சைடில் நிறைய குழந்தைங்க நின்றுட்டு இருப்பாங்க. அதாவது அவங்க இன்ட்ரெஸ்ட் எடுத்து விஜய் அண்ணனை பார்க்கணும்னு சொல்லி வராங்களே, அதுதாங்க உண்மையான அன்பு. இவங்க வலுக்கட்டாயமாக கொண்டு வந்து குழந்தைய விளையாட்டு காட்டி அதை ஃபோட்டோ எடுத்துட்டு, அதாவது தலைமுறைகள் கொண்டாடும் திமுகவான். ஸோ ஒரு செகண்டு காமெடியாக இருந்தது பார்க்கும்போது. ஆனால் இது வருங்காலங்களில் இந்த மாதிரிலாம் நடக்கக்கூடாது. அதனால தான் இந்த வீடியோ நான் மெயினாக பண்ணுறேன். ஆனால் இதை வச்சு ப்ரொமோஷன் பண்ணுறாங்க. ஒரு குழந்தைய வச்சு சீப்பாக பண்ணும்போது அதை நம்ம எடுத்து சொல்லணும்ன்ட்டு அப்படின்னு பார்த்தா நமக்கு நிறைய பேர் இருக்காங்க. நாளைக்கு வேணால் பாருங்கள், நாகைப்பட்டினத்தில் எத்தனை பேர் குழந்தைய கூட்டு வந்து விஜய் அண்ணனை காட்டுறதுக்கு கூட்டின்னு வந்திருப்பாங்கன்னு பாருங்க. அதுதாங்க அன்பு. அவரை பார்க்க வரணும், அதாவது விஜய் அண்ணனை பார்க்கணும்னு வராங்களே, அதுதான் அன்பு. அதை அதை விட்டுட்டு சும்மா குழந்தைய கூட்டின்னு வந்து அதை ப்ரொமோஷனாக, அது மழையில நனையுது, அந்த குழந்தை தோளில் உட்காந்துருக்கு. நம்ம போன திருச்சியில் பார்த்துருப்பீங்க, நிறைய பசங்க அப்பா அம்மா வந்து தோளில் உட்கார வச்சு அந்த குழந்தை கையில் போர்டு பிடிச்சி நிற்கும். ஸோ அது உண்மையான அன்பு. அதாவது விஜய் அண்ணனை பார்க்க வர அன்பு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியலாக பண்ணுறது எல்லாருக்குமே தெரிஞ்சது. அதே மாதிரி முன்னாடி சொன்ன மாதிரி தான், அதாவது ப்ரொமோஷன்ஸு மாட்டிக்கிட்டாங்க. நேற்று நம்ம விர்ச்சுவல் வாரியர்ஸ் பிரித்து கையில் கொடுத்துட்டாங்க. நிறைய கமெண்ட்ஸு நான் சொன்னோன்னே, அது எப்படி நீ சொல்கிற ஓகே, காசு கொடுத்து ஆளை கூப்பிட்டு வராங்க, லாரியில் கூட்டின்னு வர வீடியோஸ்லாம் நீங்கள் போட்டிருந்தீங்க, நாங்கள் பார்த்தோம். இந்த இன்ஸ்டாகிராமை பற்றி சொன்னீங்களே, அது எப்படி ரீல்ஸ்லாம் எப்படி போகிறாங்க, நாங்களாம் பார்த்தது இல்லையன்ட்டு. நான் இப்போ கொஞ்சம் ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன், அந்த வீடியோ போட முடியாது. போட்டேன்னா திமுக சைட்லேருந்து நமக்கு காப்பிரைட்டோ ஸ்ட்ரைக்கோ கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரே ஒரு வீடியோ கிளிப்பிங் மட்டும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், மீதியெல்லாம் ஃபோட்டோஸ் போடுறேன் பாருங்கள். ஸோ இதில் கீழே போட்டிருக்காங்க பெய்டு ப்ரொமோஷன், இது ப்ரொமோஷனுக்காக மட்டும்தான் நாங்கள் இதை பண்ணுறோன்றதை எல்லா இன்ஃப்ளூயன்சஸும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. சொல்கிறவங்க எல்லாருமே ஒரே டைலாக், அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் சேர் போட்டோம், இருந்தாலும் தொண்டர்கள்லாம் வெளியே ஒன்றரை லட்சம் பேர் நின்றுந்தாங்க. ஸோ அவ்வளோ கூட்டம் கூட்டம் அடங்காமல் நிறைய பேர் நின்றுட்டு இருந்தாங்க. நம்ம எல்லாருமே பார்த்துட்டோம், ஆளே இல்லை, சேர் காலியாக இருந்தது. மழை டைமில் பாதி பேர் முன்னாடி இருந்தவங்க சேரை தூக்கி தலையில் வச்சது எல்லாமே மீடியாவில் வந்துச்சு, எல்லாருமே வாட்ஸ்அப்லேயும் பார்த்துட்டாங்க. ஸோ இருந்தாலும் பார்த்தீங்கன்னா காசை கொடுத்து இந்த மாதிரி இத்தனை பேரை பேச வைக்கிறாங்க.
நம்ம கரூர்ல தரமான சம்பவம் ஒண்ணு நடந்திருக்கு. என்னன்னு கேக்குறீங்களா? ஒரு லட்சம் சேர் போட்டும் கிரவுண்டுக்கு வெளியே ஒன்றரை லட்சம் பேரு தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம்னு சபதம் எடுத்திருக்காங்க.
இப்படி ஒரு மாநாடை நான் பார்த்ததே இல்ல.
ஒரு கரூர்ல ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னு தானே கேக்குறீங்க? ஒரு லட்சம் சேர் போட்டோம், இடமே இல்லாம ஒன்றரை லட்சம் பேர் வெளியே நின்று தமிழ்நாடு தலைகுனிய.
கரூர்ல ஒரு பயங்கரமான சம்பவம் நடந்திருக்குங்க. என்னன்னு கேக்குறீங்களா?
ஸோ இந்த டைமில் ஒரு விஷயத்தை கேட்குறேன், நீங்கள் காசுக்கு இவ்வளோ செலவு பண்ணும்போது ரோட்டில் எவ்வளோ ரோடுகள்லாம் வெட்டி போட்டிருக்கீங்க, பள்ளம் இருக்குது, மக்களுக்கு செய்ய வேண்டிய எவ்வளோ விஷயம் இருக்குது. நீங்கள் இந்த கோடி கோடியாக ப்ரொமோஷனுக்கு செலவு பண்ணுறீங்களே, விஜய் அவர்களை அழிக்கிறதுக்கும் அவரோட விஷயங்கள்லாம் வந்தால் அதை டிஃபேம் பண்ணுறதுக்கும் அவரை பற்றி அவதூறு பரப்புறதுக்கும் பெண்ணுன்ற நிறுவனத்தை வச்சு எல்லாருக்குமே பேமெண்ட் பண்ணி ஒரு சேனலை டெவலப் பண்ணுறீங்களே, அந்த காசு இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் கொடுக்குற காசெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் மக்களுக்கு செலவு பண்ணியிருந்தீங்கன்னு வைங்களேன், அவங்க நல்ல விஷயத்துக்கு, இந்த ரோடுக்கு, இந்த ஒவ்வொரு விஷயம் நீங்கள் கொடுத்த தீர்மானங்களை நிறைவேற்றுறதுக்கெல்லாம் நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படவே தேவையில்லை. இந்நேரத்துக்கு உட்கார்ந்த இடத்துல முதலமைச்சராக இருக்கலாம். நீங்கள் ஒன்றுமே பண்ணாமல் இவனை அழிக்கணுமா, விஜய் பேசுகிறாரா ரெண்டு மடங்கு கூட்டம் நமக்கு வரணும், நாளைக்கு அவர் பேசுகிறாரா அவரை காலி பண்ணணும், இப்படி சுற்றிட்டு இருந்தால் என்ன நிலைமைக்கு ஆகுறது? அந்த வீடியோவை நம்ம பசங்க ஷேர் பண்ணுறாங்க. நேற்று நான் பார்த்தோன்னா அடா போவீங்களா, இப்படி தான் பண்ணியிருக்காங்களா? அது எல்லாருமே, அதாவது ஒருத்தர், அதாவது இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸுக்கு காசு கொடுக்கும்போது நீங்கள் என்ன சொல்லணும், தலைவா நீ இந்த கண்டென்ட்டை பேசு, நீ அதை பேசு, அப்படி பேசுன்னு மாற்றி மாற்றி விட்டுருந்தா நாங்கள் கண்டுபிடிச்சிருக்க மாட்டோம். ஸ்கிரிப்டை ரெடி பண்ணி எல்லா இன்ஃப்ளூயன்சருக்கும் ஒரே ஸ்கிரிப்டை கொடுத்து எல்லாருமே ரீல்ஸில் அதை பேசுகிறாங்க. அப்போ பார்க்குறவங்கெல்லாம் முட்டாளா என்ன? எத்தனை படிக்கிற பசங்க ஆன்லைனில் இருக்காங்க, இவங்கெல்லாம் இதை ஸ்க்ரோல் பண்ணும்போது இதே டைலாக் தானே வரும். அப்போ அவங்களுக்கு தெரியாது ஆளுங்கட்சி இந்த மாதிரி பண்ணியிருக்குன்னும் போது கேவலமாக இருக்குங்க, நிஜமாலே கேவலமாக இருக்குது. இன்னும் வருங்காலத்தில் திமுக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்க்கணும். அந்த பெண் என்ற நிறுவனம் சொல்கிறத கேட்காம சுயமாக யோசித்து எதனா பண்ணால் நல்லா இருக்குன்றதை நான் தெரியப்படுத்துகிறேன். முப்பெரும் விழா மிகப்பெரிய ஃப்ளாப்பு. அது நேற்று முன்னா நேற்று நான் வீடியோ போட்டிருந்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் வியூஸுக்கு மேலே போயிடுச்சு. நிறைய பேர் அதை பற்றி கமெண்ட்டு நிறைய விமர்சனம்லாம் பண்ணீங்க. ஸோ இனிமேல் திமுக வருங்காலங்களில் என்ன பண்ணுவாங்கன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அதுக்கப்புறம் நாகைப்பட்டினம். ஸோ நம்ம தலைவரோட வண்டி கிளம்பிடுச்சு, பனையூர்லேருந்து அங்கே ரீச் ஆயிடுச்சு, நாகையில் ரீச் ஆயிடுச்சு. ஸோ அந்த இடமே ஒரு திருவிழா குளமாக இருக்குது. அங்கே இருக்கிற நிறைய பேர்கிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய டிவி யூடியூபர்ஸ்லாம் போய் டிபேட் எடுக்கிறாங்க, கேட்குறாங்க என்ன எதிர்பார்க்குறீங்கன்ட்டு. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டுல இதே மாதிரி விஜய் அவர்கள் நாகை மாவட்டத்துக்கு வந்தார், அவரோட பேச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது இன்ன வரைக்கும் அவரோட பேச்சுக்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஊர் ஃபுல்லாக பேசுகிறாங்க. அந்த மாதிரி ஒரு போராட்டத்தை அவர் இங்கே நடத்திட்டு போனார். ஸோ நாளைக்கு திரும்பவும் அந்த மனிதர் எங்கள் ஊருக்குள்ளே வராருன்ற போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ரசிகர்கள்லாம் கிடையாதுங்க, பேசுகிறவங்களாம் ரசிகர்கள் மன்றம், அந்த மக்கள் இயக்கம், அவங்க யாருமே கிடையாது. அங்கே மல்லிகை கடையில் வேலை செய்கிறவங்க, பொதுமக்கள், அந்த ரோட்டில் போகிறவங்க எல்லாருமே நிறுத்தி நிறுத்தி இந்த யூடியூபர்ஸ் கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு விறுவிறுப்பு எங்கேயுமே இருக்காதுங்க, எந்த கட்சிக்கும் நடக்காது. அதாவது இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னா, இதுக்கு முன்னாடி நமக்கு ஆடியோ லான்ச்செல்லாம் வரதுக்கு முன்னாடி, படம் ரிலீஸுக்கெல்லாம் முன்னாடி ஒரு ரெண்டு மூணு நாள் தூக்கம் இருக்காது பாருங்க. ஐயோ நம்ம தலைவர் நாளைக்கு பார்க்க போகிறோம், நாளைக்கு எங்கள் தலைவர் என்ன பேசுவார், அந்த அந்த எனர்ஜி பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு இருக்குது. எனக்கு மட்டும் இல்லை, இந்த வீடியோ பார்க்குற நிறைய தோழர்களுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். அவர் என்ன பேச போகிறார், இப்போ தான் திருச்சியில் பேசினார், அதுக்குள்ளே ஒரு வாரம் ஆயிடுச்சு. அந்த ஒரு வாரம் நிறைய பேரை கதற விட்டார். திமுகவை பார்த்தீங்கன்னா கதற மட்டும் இல்லை, அழுவே விட்டார், அந்த அளவுக்கு பண்ணிட்டாரு. இந்த வாரம் நாகைப்பட்டினத்தில் பேச போறாரு, என்ன சொல்ல போறாரு, ஸோ அடுத்த வாரம் எப்படி இருக்க போகுது. அதுக்கப்புறம் நாமக்கல், சேலம்னு கேள்விப்பட்டேன். சேலம்னா எங்கள் பொதுச் செயலாளருக்கே அவ்வளோ கூட்டம் வந்தது சேலத்தில். ஸோ அப்படின்னு பார்க்கும்போது நம்ம தலைவர் வரும்போது நாமக்கல், சேலமெல்லாம் அவரோட கோட்டை எந்த அளவுக்கு அதிர போகுதுன்றது வெயிட் பண்ணி பார்ப்போம். அதே மாதிரி நம்ம மாவட்ட நிர்வாகிங்க சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா அங்கே லோக்கலில் இருக்கிற இந்த மின்துறைக்கு பார்த்தீங்கன்னா லெட்டர் கொடுத்துருக்கோம். அதாவது அவர் வரும்போது கரண்டெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணணும், இல்லை அதுக்கான வழிமுறைகளை பண்ணணும். ஏன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலையில் யார் வேணால் கரண்ட் ஆன் பண்ணி விட்டு ரோடு, அந்த ரோட்டில் மழை பெய்யுது, இப்போ தெரியும் நல்ல மழை, கொஞ்சம் தொடர்ந்து ரெண்டு மூணு நாளாக வெடிக்காலையும் சாயந்தரம்லாம் நல்ல மழை பெய்யுது. ஸோ அந்த மழை பெய்கிற டைமில் சப்போஸ் ஏதோ கரண்ட் கம்பி வந்து யாருக்குன்னா ஏதாவது ஆயிடுச்சுன்னா, ஸோ நம்ம பண்ணலனாலும் நமக்கு எதிரி நிறைய பேர் இருக்காங்க. மைக்கு விஷயம்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி நிறைய அவதூறுகள் நடக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம சைடே போய் அவர் வரும்போது அந்த டைமில் கரண்ட்டு தும்பிக்கணும்னு சொல்லி ஒரு லெட்ரு கொடுத்துருக்கோம். இல்லை அப்படி நீங்கள் அதை பண்ணலைன்னா அதுக்கேற்ற மாதிரி, அதாவது எங்கள் நிர்வாகிங்க, எங்கள் மக்கள், பொதுமக்கள்லாம் வரும்போது அவங்களுக்கு எதுவும் ஆகாத அளவுக்கு ஒரு ப்ரிகாஷன் ஒன்று பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்குன்னு ஒரு லெட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ அது கூடிய விரைவில் அவர் வரும்போது நடக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் போன வீடியோலேயே நான் சொல்லியிருந்தேன், சில பல விஷயங்கள்லாம் நடந்து திருச்சி முடிஞ்சோன்னா பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு கம்ப்ளைண்ட்ஸ் வந்தது. நம்ம நிர்வாகிகள் எல்லாருமே அதுக்கு மீட்டிங் போட்டு பேசி திருச்சியில் இவ்வளோ பிரச்சனைகள் நடந்தது, அதாவது எந்த அரசியல் கட்சியும் பண்ணாதுங்க, முடிஞ்சால் விட்டு போயிடுவாங்க. ஆனால் நம்ம அமைப்பு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம தமிழக வெற்றி கழகம் திருச்சி முடிஞ்சோன்னா அங்கே என்னென்ன தவறுகள் நடந்தது, என்னென்ன பிரச்சனைகள் நடந்தது, பொதுமக்களுக்கு ஏதாவது பாதிப்பு வந்தது எல்லாமே கலெக்ட் பண்ணி நாகையில் அதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி தனியாக ஒரு டீமை ரெடி பண்ணி பக்கவாக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நம்ம கூட ஷார்ட்ஸில் போட்டிருந்தோம். நம்மளோட டாக்டர் பிரபு அண்ணன், காரைக்குடி மாவட்ட செயலாளர். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா எப்படி மாநாடுக்கு ஆம்புலன்ஸ்லாம் ரெடி பண்ணுவாங்களோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாகை மாவட்டத்தில் நிறைய ஆம்புலன்ஸ்லாம் ரெடி பண்ணிட்டாரு. டாக்டர்ஸ் நிறைய பேர் இறங்கிட்டாரு. அங்கே இருக்கிற லோக்கலில் இருக்கிற மாவட்ட செயலாளர்கிட்ட பேசி மக்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்தால் இமீடியட்டாக ரெடி பண்ணுறதுக்கான எல்லாமே அந்த டாக்டர் டீமை வச்சு பார்த்தீங்கன்னா நாகைப்பட்டினம் திருவாரூருக்கு அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டாரு. ஸோ அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எந்த அரசியல் கட்சியும் பண்ணாத ஒவ்வொரு ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து பண்ணிக்கிட்டே இருக்கோம். இதுவே ஒரு மிகப்பெரிய வெற்றி தாங்க. ஸோ எல்லாருமே பார்த்து பயப்படுறாங்க, என்னடா இவங்களை கவுக்கவே முடியலையே. ஸோ இப்படி ஒரு அவதூறு பரப்புனா அவங்க அப்படி எடுத்துகிட்டு வந்துடுறாங்க, அப்படி ஒன்று பரப்புனா இவங்க இப்படி எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. எந்த சைடு கோல் அடிக்கலான்னு பார்த்தாலும் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கிறாங்களேன்னு சொல்லி ஒரே ஒரு பொறாமையில சுற்றிட்டு இருக்காங்க. நமக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னு தெரியுமாங்க? கூட்டம். நமக்கு இருக்கிற நம்ம தோழர்களுக்கும் பொதுமக்களும், நம்ம தோழர்கள் மட்டும் சொல்ல முடியாதுங்க, எல்லாருமே குடும்ப குடும்பமாக வந்து பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. அத்தனை பேர் வந்து நிற்கிறாங்க. எல்லாருமே சொல்கிற விஷயங்கள் கூடு, இந்த கூட்டம் எதுவுமே ஓட்டா மாறாதுன்ட்டு. அதாவது காசு குத்தி இவனுங்க லாரியில் சின்ன யானையிலெல்லாம் இந்த குப்பை அள்ளுற மாதிரி மக்களை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு பிரியாணி பணம்லாம் கொடுத்து அனுப்புவாங்களாம். இவங்கெல்லாம் ஓட்டு போட்டுருவாங்களாம். அந்த மனிதரை பார்க்கணும்னு சொல்லி காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நிறைய பேர் வந்து நிற்கிறாங்களே, இதெல்லாம் ஓட்டா மாறாதான். இது இப்படி பரப்புறானுங்க டிபேட்ஸ்லாம். இதை உட்காந்து திமுக ஆதரவாக இதை பற்றி சொல்கிறாங்க. கூட்டம்லாம் எப்படி இங்கே வரும், இது எல்லாருக்குமே வந்துதான். நயன்தாரா வந்தால் கூட வரும். ஏன் நயன்தாராவுக்கு வருது, ஏன் முதலமைச்சருக்கு வரல? அவர் வந்து கை காட்டுறாரு, தலைவர் எப்படி நம்ம தளபதி எப்படி பண்ணுறாரோ அதே மாதிரி கையெல்லாம் காட்டிட்டு வர்றாரு. டாப் ஆங்கிளில் பார்த்தா ரெண்டு சைடு காலியாக இருக்குது, பாக்ஸ் போட்டு காட்டுறாங்க. அது இல்லாமல் ஏஐ வச்சு ஜெனரேட் வேறு பண்ணியிருக்காங்க. அதாவது ஃபோட்டோஸ் வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா கூட்டம் இல்லாத இடத்துலலாம் கூட்டத்தை ஃபில் பண்ணி நம்ம விர்ச்சுவல் வாரியர்ஸ் துண்டு துண்டாக பிச்சு எல்லாத்தையும் ஆன்லைனில் கொடுத்துட்டாங்க. ஸோ ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு நம்ம தலைவர் என்ன பேசுவாருன்ட்டு. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறீங்க? அதாவது நமக்கு கூஸ் பம்ப்ஸ் தாங்க. நான் சொன்ன மாதிரி ஆடியோ லான்ச்சுக்கு முன்னாடி நாள் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது. அங்கே அந்த இடத்துல அவர் என்ன பேச போகிறாரு, அங்கே மக்கள் அட்ர மக்களோட பிரச்சனை என்ன அட்ரஸ் பண்ண போகிறாருன்ட்டு ஆவலாக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ லைவ்ல என்னென்ன வரப்போகுது, அதாவது யூடியூப் சேனலை திறந்தாலும் சரி, நியூஸை திறந்தாலும் சரி, நாகையில் விஜய் அவர்கள் சுற்றுப்பயணம், அது இதுதாங்க எல்லாருமே ரெடி பண்ணி லைவ் எல்லாம் ரெடி பண்ணி ஆல்ரெடி அப்லோட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அவர் வந்தால் உடனே போட்டுடலான்ட்டு. ஸோ அந்த பிரச்சாரம் வண்டி அங்கே போகும்போது நிறைய பேர் அந்த வண்டி கூட நிறைய பேர் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம கொஞ்சம் உஷாராக தாங்க இருக்கணும். காரணம் என்னென்னா, இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் திமுக ஐடி விங் சைட்லேருந்து எதனா ஒரு அவதூறை ரெடி பண்ணுறோம், எதனா ஒன்று கிரியேட் பண்ணுறோம்னா முப்பெரும் விழாவில் நம்ம அவங்கள வச்சு செஞ்சிட்டோம், அது எல்லாருக்குமே தெரியும். அதனால் இந்த பிரச்சாரம் நம்ம பிரச்சாரத்தை எப்படின்னா காலி பண்ணணும், நிறைய அவதூறுகள் பரப்பணும்னு சொல்லி ரெடியாக இருக்கிறாங்க. ஸோ எதனா ஒன்று கிடச்சா அதை எடுத்து ஆன்லைனில் ஸ்ப்ரெட் பண்ணிடலான்ட்டு இது எல்லாத்துக்குமே எங்கள் டீம் இன்னும், அதாவது நீங்கள் நினைக்கிறத விட ஒரு படி மேலே நாங்கள் இருக்கிறோம். நீங்கள் என்ன போட்டாலும் அதுக்கான விஷயத்தை நாங்கள் இறக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறோன்றதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக்கிறேன். அதே மாதிரி நம்ம தோழர்களெல்லாம் மழையெல்லாம் பெய்யுது, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. வர வழிகள் நம்ம தலைவர் வரும்போதெல்லாம் மழை பெய்யும் வாய்ப்புகள் இருக்குது. அவர் பேசும்போது நிறைய இடையூறுகள் நடக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எல்லாத்துக்குமே தயாராக இருங்க. இந்த நாகையில், அதாவது நாகை திருவாரூர் இந்த வெற்றி பயணம், ஸோ இந்த பிரச்சார பயணம் அவரது நல்லபடியாக முடியணும். முடிஞ்சதான் அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகும்போது இன்னும் கொஞ்சம் பவராக போக முடியும். ஸோ உங்களுக்கு தெரியும் மைக் இஷ்யூ எல்லாம் திருச்சியில் நடந்தது, அதெல்லாம் இல்லாமல் இங்கே பர்ஃபெக்டாக இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம கழக பொதுச் செயலாளர் நேற்றே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற நிறைய தேவாலயங்களாக இருக்கட்டும், பள்ளி வாசலாக இருக்கட்டும், கோவில் எல்லா இடத்துக்கும் போய் சிறப்பு பூஜை வழிபாடுகள்லாம் பண்ணியிருக்காரு. இந்த விஷயம், அதாவது இந்த சுற்றுப்பயணம் வெற்றிகரமாக முடியணுன்ட்டு அது அவரோட பழக்கம் தாங்க. எங்கள் பொதுச்செயலாளர் ஆனந்த் சாரோட பழக்கம் தான். நம்ம எது பண்ணுறதாலும் முதல்ல கடவுள்கிட்ட சொல்லி அதுக்கு ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் அடுத்த ஸ்டெப்புக்கே போவார். அது எல்லா வருஷமும் நடக்கிற விஷயம் தான். ஒரு சின்ன ஈவெண்ட்டுக்கே அவர் அதை பண்ணுவார். அப்போ இவ்வளோ பெரிய சுற்றுப்பயணம் போது ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு அவர் பக்காவாக ரெடி ஆகிட்டு இருக்காரு. அதே மாதிரி நம்ம பொதுச் செயலாளர், துணை பொதுச் செய இணை பொதுச் செயலாளரான நிர்மல்குமார் சார் அவர் கூட பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் மீட் கொடுத்திருந்தாரு. இதுக்கான எல்லா வழிகளும் நாங்கள் பண்ணியிருக்கோம். கோர்ட்டில் கூட பார்த்தீங்கன்னா நீதிபதி கிட்ட நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். அதோட தீர்ப்பு பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் வரும். அது எல்லாமே டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் இதுக்கு பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஆரம்பத்தில் சொன்ன பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃப்ளூயன்சஸை வச்சு நமக்கு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் தேவையே கிடையாதுங்க. நம்ம ஆளுங்க நம்மளோட இப்போ இந்த சுற்றுப்பயணம் முடிஞ்சோன்னா பாருங்க, ஒவ்வொருத்தர் ரீல்ஸ் போடுவாங்க. ஒவ்வொரு ரீலும் வேற வேற மாதிரி இருக்கும். அவங்க அன்பால போடுறது, எங்கள் ஊருக்கு எங்கள் அண்ணன் வந்துட்டான்னு சொல்லி போடுறது, அது எப்படி இருக்கு? இந்த காசை கொடுத்து பெய்டு ப்ரொமோஷன் பண்ணுறது எப்படி இருக்கு? இதை பற்றி மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி நிறைய பேர் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணி நிறைய மெசேஜ் அனுப்புறீங்க. ஸோ நான் நினச்சா ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் அனுப்புவீங்கன்ட்டு ஏகப்பட்ட மெசேஜ் இன்ஸ்டாகிராமில் வந்து கிடக்குது. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே டே பை டே நான் பார்த்தீங்கன்னா ரிப்ளை பண்ணுறேன். ஸோ மெசேஜை பார்க்கலன்னு யாரும் கோச்சிக்காதீங்க. வில்லிவாக்கம் ஜே அஸ்வின், அதை தான் என்னோட இன்ஸ்டாகிராமோட பேஜ். ஸோ ஐடி பார்த்தீங்கன்னா நான் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. அதை பார்த்துட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மெசேஜ் அனுப்புங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் ஃப்ரீயாக இருக்கும்போது எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணுறேன். அதே மாதிரி நீங்கள் போடுற கமெண்ட்ஸு, அதாவது நேற்று பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூறு அறநூறு கமெண்ட்ஸு படிக்கவே முடியல, அந்த அளவுக்கு உங்களோட அன்பு தெரியுது. ஸோ வீடியோ ஒன்றரை லட்சத்துக்கு மேலே வியூஸ் போச்சு. ஸோ அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நமக்கு இவ்வளோ ஆதரவு நீங்கள் கொடுக்குறீங்களேன்ட்டு ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபரும் தாண்டிட்டோம். நம்ம தலைவர் சுற்றுப்பயணம் முடிக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்மளும் ஒரு இடத்துல வந்து நிற்போன்றது நல்லாவே தெரியுது. ஸோ உயிர் உள்ளவரை தலைவர் தளபதியை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் பேசிக்கிட்டே இருப்பேன். ஸோ இதை பற்றி எல்லா அப்டேட்டும் தெரிஞ்சுக்கணும்னா கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் ஒரு பட்டன் தெரியும், சப்ஸ்கிரைப்ன்ட்டு. அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக் கேர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
என் பேரு டாக்டர் தமிழினி. தமிழக வெற்றி கழகத்தோட மருத்துவர் அணி இணை ஒருங்கிணைப்பாளராக இருக்கிற மாநில அளவுல ஸ்டேட் மெடிக்கல் விங் சார்பா வெள்ளிக்கிழமை பத்தொன்பது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்ம தளபதி திருவாரூர், நம்ம டெல்டா மாவட்டம் திருவாரூர் மற்றும் நாகப்பட்டினத்துக்கு அவர் வர இருக்கிறாரு. மருத்துவ வசதிகள் எல்லாமே ஆம்புலன்ஸ் எல்லாம் இன்னைக்கே அரேஞ்ச் பண்ணி பத்து ஆம்புலன்ஸ், இருபது டாக்டர்ஸ், எந்த ஒரு மக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் அசம்பாவிதமும் நடக்காம இருக்கிறதுக்காக இன்னையில இருந்து ஃபுல் பிளெஜ்டா நம்மளோட ஆம்புலன்ஸ் சர்வீஸ், டாக்டர்ஸ், ஸ்டாஃப்ஸ், அப்புறம் நம்மளோட ஆம்புலன்ஸ் பைலட்ஸ் எல்லாருமே நாளைக்கு மிகச்சிறந்த முறையில நம்ம டெல்டா மாவட்ட ஆள் வர ஆள போற, நம்ம தமிழகத்தை ஆள போற வருங்கால முதல்வர் விஜய் அவர்களை வரவேற்கிறதுக்கு எல்லாரும் நாங்க ரொம்ப சந்தோஷமா காத்துக்கிட்டு இருக்கோம்.